அற்புதமான ஒரு செவலச்சட்டையில் நல்ல தரமான ஒரு சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய கலரில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை வரும், என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ரொம்பவும் அரிதாக கிடைக்கக்கூடிய கலரில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தான் கிடைக்கக்கூடிய கலராக இருக்கும். இந்த கலருக்கு ரொம்ப டிமாண்ட் இருக்குது, அதனால தான் பர்டிகுலராக சொல்கிறேங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்தளவில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மற்ற வியாபாரிங்கிட்டலாம் இருந்தது அப்படின்னா பதினேழு லிட்டரு கறக்கும், பதினெட்டு லிட்டரு கறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாடு வந்து ஒரு ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாட்டோட மடி தோரணை ரொம்ப அற்புதமாக இருக்குது. இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது அப்படின்றாங்க டெலிவரிக்கு. கலர் பேட்சு சும்மா பக்காவாக இருக்குது, அட்டகாசமான கலரு, நல்ல குவாலிட்டி, நல்ல நீல நெட்டில் ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பக்காவான விலையில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. காம்பு இடைவெளி, நல்ல ஒரு பால் நரம்போட்டம் எல்லாமே இந்த மாட்டுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் அடுத்த உப்பிடமங்கலத்தில் நண்பர் மோகன் அவர்கள்கிட்ட இருந்தால் இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நேரடியாக இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் மாட்டின் உரிமையாளரையே கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான், மடிக்குச்சமே கிடையாது. இல்லை நேரில் போய் பார்த்து நீங்கள் செக் பண்ணி கூட மாட்டை எடுத்துக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் காம்பு கேரண்டி கொடுத்துடலாம். பதிமூணு லிட்டருக்கு மேலே தான் கறக்கும், குறைச்சி கறக்காது. பதிமூணு லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலான்றாங்க. கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ஐம்பத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மோகன் அவர்களை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.